இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்திய சினிமாவில் மைக்கேல் ஜாக்சன் அப்படின்னு புகழப்படுற நடன இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர்னு பல பரிமாணங்கள் மூலமா இந்திய சினிமாவில் ஜொலிச்சிட்டு வராரு நடிகர் பிரபுதேவா. கடந்த 1995ஆம் ஆண்டு ரமலத் அப்படின்றவங்களை திருமணம் செஞ்சு ஒரு மகனை பெற்றெடுத்தாரு. ஆனா மகனுக்கு 13 வயசுல புற்றுநோய் ஏற்பட்டு மரணம் அடைஞ்சாரு. இதை தொடர்ந்து 2 மகன்களை பெற்றெடுத்தாரு. அதுக்கப்புறம் நடிகை நயன்தாராவு கூட லிவிங் டுகெதர்ல வாழ்க்கை வாழ்ந்த பொழுது மனைவி ரமலத் பிரச்சனை செஞ்சு 2 பேரும் பிரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் 2011 விவாகரத்து செய்ய அணுகி 2012 சட்டப்பூர்வமா பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பல ஆண்டுகள் கழிச்சு ஹிமாலினி அப்படின்றவங்கள ரெண்டாம் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இந்த நிலையில தன்னுடைய முன்னாள் கணவர் பிரபுதேவா பத்தி ரமலத் ஒரு பேட்டி ஒண்ணுத்துல சில விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. விவாகரத்துக்கு அப்புறம் பிரபுதேவா சார் மகன்களோட ரொம்பவே நெருக்கமா பேசுவாங்க. எங்க 2 பேர்கிட்டயும் டிஸ்கஸ் பண்ண பிறகுதான் எதுவா இருந்தாலும் 2 மகன்களும் முடிவெடுப்பாங்க. இப்போ வரைக்கும் நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன். விவாகரத்துக்கு அப்புறம் இதுதான் என் வாழ்க்கை அப்படின்னு ஏத்துக்கிட்டேன். எனக்கு சாரும் ரொம்பவே சப்போர்ட்டா இருந்தாரு. இந்த நிமிஷம் வரைக்கும் சார் என்கிட்ட இருக்காரு. எந்த விஷயமா இருந்தாலும் மகன்கள் விஷயத்திலையும் 2 பேரும் கலந்து ஆலோசிச்சு தான் முடிவு எடுப்போம் அப்படின்னு ரமலத் தெரிவிச்சிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.